நான் உலகத்தான் அல்லாது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. யோவான் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 14 வாசிக்கும் பொழுது, நான் உலகத்தை சார்ந்தவன் அல்ல, இவர்களும் உலகத்தை சார்ந்தவர்கள் அல்ல என்று கிறிஸ்து சொல்றதை பார்க்கிறோம். கிறிஸ்து பிதாவை பார்த்து செய்த ஜெபம் 17ஆம் அதிகாரத்தில் பிதாவை பார்த்து செய்த ஜெபம், பிதாவை பார்த்து ஒரு கேரண்டி கொடுக்கிறார். என்னன்னா, நான் உலகத்தை சார்ந்தவன் அல்ல, நான் உலகத்துக்குரியவன் அல்ல, அதே போல சீசர்களும் இவர்களும் உலகத்தை சார்ந்தவர்கள் அல்ல என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளில் நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்திருக்கிறீர்களா அல்லது உலகத்தை சார்ந்திருக்கிறீர்களா? உலகத்துக்குள் இருந்தாலும் கிறிஸ்துவை சார்ந்திருக்க முடியும். உலகத்துக்குள் இருந்தாலும் உலகத்தை சார்ந்து வாழ முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துக்குள் இருந்தாலும் அவர்கள் எகிப்தியர் அல்ல, அவர்கள் இஸ்ரவேல் எண்ணப்பட்டார்கள். இந்த நாளில உலக மனிதர்கள், உலகத்தார் என்பவர்கள் நாளைய தினத்தை குறித்ததான அச்சத்தோடு வாழக்கூடியவர்கள், பயத்தோடு வாழக்கூடியவர்கள், கிறிஸ்து மேல நம்பிக்கை அற்றவர்களாக வாழக்கூடியவர்கள். இந்த நாளில் திருச்சபைக்கு உள்ளே போனாலும் கிறிஸ்துவை நம்பினாலும் உலகத்தாரை போல வாழ முடியும். பைபிள் அப்படித்தான் சொல்லுது. உலகத்தாரை போல சிந்திக்க முடியும், உலகத்தை போல உலக மனிதர்களை போல கவலை கொள்ள முடியும். இந்த நாளில் நீங்களும் நானும் கவலை இல்லாத வாழ்க்கை வாழ தான் தேவன் என்ன செய்தார், அழைத்திருக்கிறார். மத்தேயு புத்தகம் 6ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது புறஜாதிகள் அல்லது அஞ்ஞானிகள் என்கிற வார்த்தையை கிறிஸ்து பயன்படுத்தினார். அஞ்ஞானிகள் என்பது தேவையை குறித்ததான கவலைகள் பெரிதாக இருக்கும். அஞ்ஞானிகள் தேவையை குறித்ததான காரியத்தை பெரிதாக சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள், எதிர்காலத்தை குறித்து பெரிதாக சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று பரமபிதா அறிந்திருக்கிறார். இந்த நாளில் உங்கள் தேவைகளை அறிந்த கிறிஸ்து, இந்த நாளிலே உங்கள் தேவைகளை அறிந்த ஆண்டவர், ஸ்தோத்திரம். இந்த நாளில் என் குடும்பத்துடைய தேவைகள் பெரிதாக இருக்கிறது, ஸ்தோத்திரம். என்னுடைய காரியங்கள் பெரிதாக இருக்கிறது. என் குடும்பத்தில் ரட்சிப்பு இல்லை, கணவர் மாறவில்லை, மனைவி மாறவில்லை, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து பயப்படுகிறோம். இப்படி ஏதோ ஒரு காரியத்தை குறித்து அதிகமாக சிந்திக்கக்கூடிய அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, உனக்கு இன்னது தேவை என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார். அதை உலக மனிதர்கள் தேடுகிறார்கள், அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். ஆனால் ஸ்தோத்திரம், நீங்கள் தேட வேண்டிய அவசியம் இல்லை. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பிறகு எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவர் மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது அவர்களை பார்த்து சொன்னார் அஞ்ஞானிகள். ஆனால் யோவான் 17ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது உலகத்தார் என்கிற வார்த்தையை பயன்படுத்துறதை பார்க்கிறோம். உலகத்தார், உலக மனிதர்கள் உலகத்தை விட்டு போகல, உலகத்துக்குள்ளதான் இருக்கிறாங்க. நாம் உலகத்தை விட்டு வாழவில்லை, உலகத்துக்குள்ளதான் இருக்கிறோம். ஆனால் ஸ்தோத்திரம், நாம் பரலோக ராஜ்யத்துக்கு சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கிறோம். நாம் உலகத்துக்குள் இருந்தாலும் பரலோக ராஜ்யம் நமக்குள்ளாக செயல்படுகிறது. யோவான் 17ஆம் அதிகாரத்தில் 17ஆம் அதிகாரம் 12 வாசிக்கிறேன். நான் அவர்களோடு கூட உலகத்தில் இருக்கையில் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொண்டேன், நீர் எனக்கு தந்தவர்களாகிய காத்து கொண்டு வந்தேன். வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் கெட்டுப்போனே அல்லாமல் அவர்கள் ஒருவனும் கெட்டு போகவில்லை என்று ஆண்டவர் சொல்றார். பிதாவை பார்த்து ஒரு கேரண்டி கொடுக்கிறார், பிதாவை பார்த்து பேசுகிறார். யோவான் 17ஆம் அதிகாரமே பிதாவை பார்த்து பேசின சம்பவம், பிதாவை நோக்கி ஜெபித்த ஜெபந்தான் அந்த யோவான் 17ஆம் அதிகாரம் முழுவதுமாக அடங்கியிருக்கிறது. இங்கு பார்க்கும் பொழுது கேட்டின் மகன் யூதாசை தவிர யாரும் கெட்டு போகவில்லை. ஏனென்றால் வேத வாக்கியம் ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவை ஒருவன் காட்டி கொடுக்க வேண்டும், கிறிஸ்துவை ஒருவன் ஸ்தோத்திரம் சிலுவையில் அறைவதற்கு ஒப்பு கொடுப்பதற்கு உடனாக இருக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே கேட்டின் மகன் கெட்டு போன அல்லாமல் மற்றவர்கள் கெட்டு போகவில்லை என்று சொல்வதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நான் உலகத்தில் இருக்கிற வரைக்கும் உம்முடைய நாமத்தினால காத்து கொண்டு வந்தேன், காத்து வந்தேன், காத்து கொண்டு வந்தேன் என்று சொன்னார். இந்த நாளில உங்கள் குடும்பத்தை காத்து கொண்டிருக்கக்கூடிய கிறிஸ்து இருக்கிறார். ஓ ஸ்தோத்திரம். நீங்கள் போகும்போது உங்கள் போக்குவரத்தை ஆசீர்வதிக்கிற தேவன், நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஆசீர்வதிக்கிற தேவன். எனவே சூழ்நிலை குறித்து பெரிதாக எண்ணிக்கொண்டிருக்க வேண்டாம். சூழ்நிலைகளை சாதகமாக மாற்றி அமைக்கக்கூடிய தேவன் நம்மோடு இருக்கிறார். பழைய ஏற்பாடுல பல பரிசுத்தவான்களை பார்க்கிறோம், புதிய ஏற்பாடுல பார்க்கிறோம். பல பேர் பல நேரம் நம்பிக்கை இழந்தவர்களாக இருந்தாலும் ஸ்தோத்திரம், அவர்கள் நம்பிக்கையோடு கிறிஸ்துவை பின்பற்றியதுனால அவர்கள் வெற்றி பெற்றதை பார்க்கிறோம். கிறிஸ்து சொல்லும் பொழுது அதை வாசிக்கிறேன், 17, 14 வாசிக்கும் பொழுது, நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன், நான் உலகத்தான் அல்லாது போல அவர்களும் உலகத்தார் அல்ல, ஆதலால் உலகம் அவர்களை பகைத்தது. உலகம் ஏன் கிறிஸ்டியானிட்டியை பகைக்குது அப்படின்னா, அன்பு செலுத்துறது உலகத்துக்கு பிடிக்கல, கிறிஸ்துவை போல வாழ்வது உலகத்துக்கு பிடிக்கல, நன்மை செய்வது உலகத்துக்கு பிடிக்கல. எனவே நான் அவர்களுக்கு வார்த்தையை கொடுத்தேன். இந்த கால வேளையில கிறிஸ்துவின் வார்த்தை நமக்குள்ள உண்டாவதாக. கிறிஸ்துவின் வார்த்தை நமக்குள்ள எப்பொழுதும் இருக்கும் பொழுது அந்த வார்த்தை வாழ வைக்கும். மெடிக்கல் ரிப்போர்ட் அல்ல, ஸ்தோத்திரம், வேற உங்கள் கம்பெனி தரக்கூடிய கேரண்டி அல்ல, ஏதோ ஒரு பணம் தரக்கூடிய கேரண்டி அல்ல, கர்த்தர் தரக்கூடிய வார்த்தை. அந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுது, அந்த வார்த்தை இரவும் போதும் தியானிக்கும் பொழுது அந்த வார்த்தை நம் நிச்சயமாய் வாழ வைக்கும். ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை ஆதியில் இருந்தது என்னன்னா வார்த்தை. அந்த வார்த்தை தான் கிறிஸ்துவாக வந்தார். இந்த காலை வேளையில கிறிஸ்துவின் வார்த்தை நமக்குள்ள இருக்கும் பொழுது நம் உலக மனிதர்களைப் போல இயங்க வேண்டிய அவசியம் இல்லை. உலகத்தானை போல, உலகத்தை சார்ந்தவனை போல வாழ வேண்டிய அவசியம் இல்லை. எனவே உலகத்தை சார்ந்தவர்கள் உலக கவலையோடு இருப்பார்கள். நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர் என்று நிச்சயம் நம்பினார், ஸ்தோத்திரம், ஆணித்தரமான எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்குமானா இந்த நாளில் கவலைகளிலிருந்து நீங்கள் வெளிவரும்படியாக கிறிஸ்து விரும்புகிறார். கவலை ஆவியிலிருந்து இந்த நாள் உங்களை விடுதலையாக்குகிறார் பிரதர். ஓ ஸ்தோத்திரம். கணவன் மாறவில்லை, மனைவி மாறவில்லை, பிள்ளைகள் மாறவில்லை, ஏதோ ஒரு காரியத்தை குறித்துதான கவலை உங்களை ஒடுக்குமானா இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் உங்களை விடுவிக்கிறார். கவலைங்கிற ஆவியிலிருந்து உங்களை என்ன செய்கிறார்? விடுவிக்கிறார். கவலை ஒரு நாள் கவலைப்படுறோம், ஆனால் அதை தொடர்ந்து கவலைப்படும் போது அது வியாதியாக மாறுகிறது. அந்த வியாதி முற்றி போகும்பொழுது மரணத்துக்கு நேராக உண்டாகிறது. இந்த நாளில் கவலைங்கிற வல்லமையிலிருந்து விடுவிக்கும்படி பரிசுத்த ஆவியான இந்த நாளில் உங்களுக்கு உதவி செய்வாராக. எனவே கவலை வராதா? கவலை வரும். கிறிஸ்தவர்களுக்கும் கவலை வரும், ஊழியக்காரர்களுக்கும் கவலை வரும். ஆனால் அதை கடந்து போக வேண்டும். மறுபடியும் தேவனோடு உறவாடி அந்த கவலையை மேற்கொள்ளக்கூடிய காரியத்தை அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். அந்த கவலை டெம்பரவரியாக வச்சுக்கணும், அதை நிரந்தரமாக பெர்மனண்ட் ஆக்கிடக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம மேற்கொண்டு நாம் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனவே உலகத்தை சார்ந்தவர்கள், கிறிஸ்துவை சார்ந்தவர்கள், ரெண்டு விதமான காரியத்தை பார்க்கிறோம். இந்த நாளில் நீங்கள் உலகத்தை சார்ந்தவர்கள் அல்ல, நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள். நிச்சயமாக உங்கள் சூழ்நிலை மாறும் பிரியமானவர்களே, உங்கள் காரியங்கள் மாறும். ஸ்தோத்திரம், காரியங்கள் மாறும். அதில் வாசிக்கிறேன், யோவான் 17:15 சொல்லும் பொழுது, நீ அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீ அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். அவர் செய்யக்கூடிய ஜெபமே உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி வேண்டிக் கொள்ளவில்லை. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். இந்த நாளில் பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும்பொழுது, கவலைகள் வரும்பொழுது, கர்த்தாவே என்னை பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளும், நான் மடிந்து போக விரும்புகிறேன்னு சொல்லி அப்படி சொல்கிறோம். ஆனால் சீசர்களை பார்த்து சொல்லும் பொழுது, சீசர்களுக்காக ஆண்டவர் ஜெபிக்கும் பொழுது ஒரு காரியத்தை சொல்றாரு, உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி வேண்டிக் கொள்ளவில்லை. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள், ஊழியக்காரன், பிரச்சனைகள் வரும்பொழுது எப்படியாவது பரலோகத்துக்கு போக வேண்டும் என்று விரும்புகிறோம், எப்படியாவது மரணத்தை விரும்புகிறோம், எப்படியாவது போக வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, உலகத்திலிருந்து இவர்கள் எடுத்துக்கொள்ளும்படி வேண்டிக் கொள்ளவில்லை, மாறாக தீமையிலிருந்து காத்து கொள்ளும்படி. தீமை என்பது ஆர்சி பைபிளில் போட்டிருக்கு, தீயவன், கொடிய மனிதன். இங்கிலீஷில் பார்க்கும்பொழுது ஈவில் பிசாசுக்கு அடையாளமாக இருக்கு. தீமை என்பது பிசாசுக்கு அடையாளமாக இருக்கு. இப்போ பிசாசுகிட்ட தீமையான மனிதர்கிட்ட காத்து கொள்ளும்படி தான் வேண்டிக் கொள்றார் ஆண்டவர். இந்த நாளில் பிரச்சனையை பார்த்து சோர்ந்து போயிருக்கக்கூடிய அருமையான சகோதரனை, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சில பிரச்சனை உன்னை அழுத்தலாம். ஆனால் அதுக்காக பரலோகத்துக்கு போக வேண்டும் என்று ஸ்தோத்திரம் விரும்பக்கூடாது. மாறாக அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று நீங்கள் செபிக்க வேண்டும் என்று தான் தேவன் விரும்புகிறார். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளுங்க, உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளல. சிலுவைக்கு போறேன், அப்படியே இவங்க எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு ஆண்டவர் ஜெபிக்கல. நான் சிலுவைக்கு போறேன், அதுக்கப்புறம் இவங்க நிலைமை என்னன்னு தெரியல, எனவே ஸ்தோத்திரம் இவங்க ஜெபம் பண்றேன், இவங்களையும் நீங்க எடுத்துக்கொள்ளுங்கன்னு ஆண்டவர் ஜெபம் பண்ணல. மாறாக என்ன ஜெபிக்கிறார் அப்படின்னா, தீமைகளிலிருந்து காத்துக்கொள்ள வேண்டும், பிசாசின் பிரச்சனையிலிருந்து காத்துக்கொள்ள வேண்டும், உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமையிலிருந்து காத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலை வேளையில இந்த நாள தீமைகளிலிருந்து உங்கள் குடும்பத்தை கர்த்தர் காத்துக்கொள்ளுகிறார். தீமையின் ஆவியிலிருந்து உங்களை கர்த்தர் இந்த நாளில் காத்துக்கொள்ளுகிறார். தீமையிலிருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருகிறார். ஸ்தோத்திரம். குடி பிரச்சனையாக இருக்கலாம், விபச்சார காரியங்கள், ஏதோ ஒரு காரியங்களாக இருக்கலாம், ஏதோ தீமையாக இருக்கலாம், ஏதோ பாவம் இந்த தீமையாக இருக்கலாம். அதுல இருந்து இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் உங்களை வெளியே கொண்டு வர்றாரு. மேக ஸ்தம்பம் ஸ்தோத்திரம் சகல இருள் வல்லமையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருது பிரதர். ஆமென். எனவே கடன்கிற தீமையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வர்றார். ஆமென். எனவே ஆதாம் ஏவாளை கர்த்தர் உண்டாக்கும் பொழுது அவர்களை ஆசீர்வதித்து ஆண்டு கொள்ளுங்கள் என்று ஜெபித்தார். ஆண்டு கொள்ளுங்கள் என்று கட்டளை கொடுத்தார். ஆண்டு கொள்ளுங்க, இந்த பூமியை ஆண்டு கொள்ளுங்க, விலங்குகளையும் விலங்குகளையும் உண்டாக்கின சகல காரியங்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று ஆசீர்வதித்தார். எனவே ஆண்டு கொள்ள அழைக்கப்பட்ட நாம் பிரச்சனையும் போராட்டம் வரும்பொழுது ஆண்டு கொள்வதற்கு பதிலாக, பிரச்சனையும் போராட்டங்கள் வரும்பொழுது ஆண்டு கொள்வதற்கு பதிலாக எதை செய்கிறோம் அப்படின்னா, ஆண்டு கொள்ளாமல் பரலோகத்துக்கு போனால் போதும் ஆண்டவரேன்னு சொல்லி பரலோகத்துக்குரிய சிந்தனை உள்ளவராக மாறுகிறோம். இந்த நாளில நீங்கள் ஆண்டு கொள்ளும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. மேட்ரு என்னன்னா, நீங்கள் ஆண்டு கொள்ளும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. ஸ்தோத்திரம். பிரச்சனை நெருக்கடி வரும்பொழுது பயந்து ஓட வேண்டிய அவசியம் இல்லை. பயந்து ஓடுவதற்கு அழைக்கப்படவில்லை. நெருக்கடியும் பிரச்சனையும் வரும்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, தீமையிலிருந்து பிதாவே ரட்சித்துக் கொள்ளும் என்று ஜெபிக்கணும். தீமையிலிருந்து எங்களை காத்துக்கொள்ள வேண்டும் பிதாவே என்று ஜெபிக்கத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதுக்காகத்தான் நாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அதுக்காகத்தான் ஆண்டு கொள்ளும்படி தான் உண்டாக்கப்பட்டிருக்கோம். எனவே நீங்கள் பிரச்சனை வரும்பொழுது பரலோகத்துக்கு போகணும்னு விரும்பக்கூடாது. நீங்கள் ஆண்டு கொள்வீர்கள். ஆண்டு சொன்ன ஆண்டு கொள்வீர்கள். யோனா ஒரு பிரச்சனை வரும் பொழுது நினிவேக்கு போக சொல்லும் பொழுது ஆண்டவர் நினிவேக்கு போய் மக்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் யோனாக்கு அதில் பிரியம் இல்லை. ஏனால் அவர்கள் கொடுமையானவர்கள், இஸ்ரவேலை பல முறை தாக்கினவர்கள், இஸ்ரவேல் மக்களை பல முறை அழித்தவர்கள். எனவே யோனாக்கு போக விருப்பம் இல்லை. தீர்க்கதரிசியா யோனாவுக்கு போக விருப்பம் இல்லை. அதுக்காக அவன் தர்சுக்கு போனான். நினிவேக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் போனதை பார்க்குறோம். தர்சு ஸ்பெயினுக்கு போனதை பார்க்குறோம். போக சொன்ன இடத்தை விட்டு வேற ஒரு திசைக்கு நேராக போனதை பார்க்குறோம். அவன் தேவனுடைய காரியத்தை விட்டு விலகி போனான்னு போட்டிருக்கு. விலகி போனான் என்பது ஸ்தோத்திரம், தேவனுடைய காரியத்தை செய்யாமல் போனதை பார்க்குறோம். ஏன்னா அவர் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். அவருடைய வல்லமை, ஆண்டவருடைய வல்லமை, அவருடைய பிரசன்னம் எல்லா இடங்களிலும் இருக்கிறது. அவரை விட்டு நம்ம மறைந்து போக முடியாது, வெளியே போக முடியாது. ஆனால் இங்கு சொல்லும் பொழுது தேவனை விட்டு போவது என்னன்னா, தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு விலகி போகிறத பார்க்குறோம். இந்த நாளில் தேவ பிரசன்னத்தை விட்டு விலகி போகக்கூடிய அன்பு சகோதரனை, பிரச்சனையை பார்த்து தேவ பிரசன்னத்தை விட்டு விலகி போகாத, மறுபடியுமாக அந்த தீமையை ஜெயிக்க வேண்டும் என்று நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உதவி செய்வார். எனவே கிறிஸ்தவர்கள் பிரச்சனை வரும்பொழுது எங்கே போகிறோம் விரும்புகிறோம்னா, பரலோகத்துக்கு போனால் போதும். இல்லை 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 இல்லை, நம்ம நிறையா ஆளுகை செய்ய வேண்டியிருக்கிறது, அச்சீவ்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கிறது. அதெல்லாம் செஞ்சு முடிஞ்ச பிறகுதான் போதும் என்கிற அளவுக்கு வாழ்ந்த பிறகுதான் கர்த்தர் என்ன செய்வார், எடுத்துக்கொள்வார். அதில் சொல்லும் பொழுது அதுக்கப்புறம் யோவான் 17:18 வாசிக்கும் பொழுது, நீர் என்னை உலகத்தில் அனுப்பினது போல நானும் அவர்களை உலகத்தில் அனுப்புகிறேன். உலகத்தில் தான் இருக்காங்க. இது எப்படி இருக்கு? உலகத்துக்குள்ள தான் இருக்கிறோம். ஆனால் உலகத்தை சார்ந்தவர்களுக்குள்ளாக அனுப்புகிறேன். அதில் சொல்லும் பொழுது மத்தேயு 10:16 வாசிக்கும் பொழுது, ஆடுகளை ஓநாய் கூட்டத்துக்குள்ளாக அனுப்புகிறது போல உங்களை அனுப்புகிறேன்னு சொன்னார். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 16 வாசிக்கும் பொழுது, ஆடுகளை ஓநாய் கூட்டத்துக்குள்ளே அனுப்புறது போல நான் உங்களை அனுப்புகிறேன். ஸ்தோத்திரம். மத்தேயு 10ஆம் அதிகாரத்தில் சீசர்களை தெரிந்தெடுக்கிறார். தெரிந்தெடுத்து கொண்டு ஊழியத்துக்கு அழைக்கிறார். ஊழியத்துக்கு அழைத்து அனுப்புகிறார். சென்டா பண்றார். அனுப்பும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, ஓநாய் கூட்டத்துக்குள்ளாக அனுப்புகிறேன். இந்த நாள உலகம் ஓநாய் கூட்டத்தை போல இருக்கிறது. உலக மனிதர்கள் ஓநாய் கூட்டத்தை போல இருக்கிறாங்க.
பிரச்சனைகள் போராட்டங்கள் பார்க்கும்போது அது ஓநாய்க்கு அடையாளமாக இருக்குது. ஓநாய்க்குள்ளுக்குள்ளே நீங்கள் அனுப்பப்பட்டாலும் ஸ்தோத்திரம், ஆடுகளின் மேய்ப்பன் ஆகிய கிறிஸ்து நமக்குள்ள இருக்கிறார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறேன்னு சொன்னாரே, அந்த ஆண்டவர் நமக்குள்ள இருக்கிறார். எனவே ஓநாய் கூட்டத்துக்குள்ளே அவர் அனுப்பினாலும் ஓநாய்கள் ஜெயம் பெறுவதில்லை, மாறாக வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரால் நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். எனவே வேலை ஸ்தலத்தில் அழுத்துகிற ஓநாயின் ஆவியிலிருந்து, உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைங்கிற அழுத்துகிற அந்த ஓநாய்ங்கிற ஆவிகளிலிருந்து கர்த்தர் அந்த நாளில் விடுவிக்கிறார். எனவே ஓநாய் கூட்டத்துக்குள்ளே ஆடுகளை ஓநாய் கூட்டத்துக்குள்ளே அனுப்புவது போல நான் உங்களை அனுப்புகிறேன்னு சொன்னார். அதே ஆண்டவர் இங்கு பார்க்கும்போது மத்தேயு 10:16 அப்படி பேசினார். இப்போ யோவான் 17:18 சொல்லும் பொழுது, நீர் என்னை உலகத்தில் அனுப்புவது போல, கொடிய உலகத்துக்குள்ளாக கிறிஸ்துவை பிதா அனுப்பினது போல அதே கொடிய உலகத்துக்குள்ளாக சீசர்களை அனுப்புறதை பார்க்கிறோம் இந்த நாளில். ஓ ஸ்தோத்திரம். அப்படி கொடிய உலகத்துக்குள்ளாக நாம் உள்ளே போய் ஜெயித்து ஆளுகை செய்யும்படி தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இது எப்படி இருக்கு? அந்த டஃப்பான காரியத்தை ஜெயித்து அதில் தலைவனாகும்படி தான் நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. எந்த டிபார்ட்மெண்ட் உங்களை ப்ரெஷர் ஆக்கிட்டு இருக்கோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே உள்ளே போய் அந்த உலகத்துக்குள்ளே போய் நீங்கள் ஜெயிச்சு நீங்கள் லீடராக வேண்டும் என்று தேவனுடைய சித்தமாக இருக்குது, விருப்பமாக இருக்குது. இது எப்படி இருக்கு? எகிப்து உலகத்துக்கு அடையாளமாக இருக்குது. அந்த எகிப்து யோசேப்பை ஒடுக்கினது பார்க்குறோம். போத்திப்பார் வீட்டில் வேலை பார்க்குறான், தவறான குற்றச்சாட்டு, ஒடுக்கிறது, சிறைச்சாலை அவனை ஒடுக்கினது. இப்படி பல இடங்கள் யோசேப்பை ஒடுக்கிறத பார்க்குறோம். ஆனால் அதே ஒடுக்கின எகிப்துக்கு மேலாக ஸ்தோத்திரம், பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இவன் ஆளுகை செய்யக்கூடிய நிலைமைக்கு வந்ததை பார்க்குறோம். இந்த நாளில் நீங்கள் ஆளுகை செய்வீர்கள் பிரியமானவர்களே. நீங்கள் ஆளுகை செய்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. எனவே ஆளுகையை தொலைத்து விடாதீங்க. ஸ்தோத்திரம். எப்பொழுதும் எடுத்துக்கொள்ளும் என்று ஜெபிக்காதீங்க. இல்லை இல்லை, நான் ஆளுகை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி அதுக்காக என்ன செய்யுங்க, ஜெபிங்க. கலாத்தியர் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 24 வாசிக்கும் பொழுது, கலாத்தியர் 5:24 சொல்லும்போது, கிறிஸ்துவுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். உலக இச்சைகளை சிலுவையில் அறைய வேண்டும். உலக எண்ணங்களை சிலுவையில் அறையும் பொழுது பிதாவின் வல்லமை வெளிப்படும். உலகம் வேற விதமாக சிந்திக்கும், உலகம் வேறு விதமாக போய் கொண்டிருக்கும். இந்த இடத்துல மாம்ச இச்சை என்பது திருமணத்துக்கு வெளியே வாழக்கூடிய அந்த அசுத்தமான வாழ்க்கையை குறிக்குது, அல்லது திருமணத்துக்கு முன்பாக செய்யக்கூடிய தவறுகளை குறிக்குது. ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு இந்த தொடர்ந்து தவறிலே நாம் பயணிக்கக்கூடாது. மாறாக கிறிஸ்துவர்கள் மாம்ச இச்சைகளை சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். சிலுவையில் ஆணி அடிக்கணும். அப்பப்போ அந்த ஆணியை கழட்டி என்ன செய்ய இறக்கிடக்கூடாது, இறங்கிடக்கூடாது. ஸ்தோத்திரம். தேவகுமாரனை சொல்லும் பொழுது இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவரை பார்த்து சொன்னார்கள் என்னன்னா, சிலுவையில் அவர் நமக்காக தொங்கிக் கொண்டிருக்கிறார், சிலுவையிலே பலியாய் இருக்கிறார். ஆனால் ஜனங்கள் சொல்லும் பொழுது, நீ சிலுவையை விட்டு இறங்கி வா, அப்பொழுது உன்னை நாங்கள் விசுவாசிப்போம்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்காக கிறிஸ்து இறங்கி வரவே இல்லை. இவங்க சொல்றதுக்காக கிறிஸ்து இறங்கி வரவே இல்லை. ஏன்னா இவங்க சொன்னாலும் சொல்லாட்டினாலும், இவங்க விசுவாசித்தாலும் விசுவாசிக்காவிட்டாலும் அவர் தேவனுடைய குமாரனாகவே இருக்கிறார். ஆமென்.
எனவே நீ சிலுவையை விட்டு இறங்கி வா, இப்பொழுது விசுவாசிப்போம் சொன்னதை அவர் எடுத்துக்கல. மாறாக அவர் சிலுவையில் என்ன டார்கெட்டுக்கு வந்தார், அந்த டார்கெட்டை, அந்த மிஷனை கம்ப்ளீட் பண்ணி போனதை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் சிலுவையிலே நாம் மாம்சத்தை அறைய வேண்டிய நாம், உலகத்துக்கு மறிக்க வேண்டிய நாம், உலக காரியங்களுக்கு மறிக்க வேண்டிய நாம். ஸ்தோத்திரம். ஆனால் நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, அப்பப்போ அந்த சிலுவை விட்டு இறங்கி வர்றதை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். கிறிஸ்து சிலுவை விட்டு இறங்கி வரவில்லை, ஆனால் கிறிஸ்தவர்கள் அப்பப்போ சிலுவை விட்டு இறங்கி வருகிறதை பார்க்கிறோம். இந்த நாளில் அப்படி இருப்பதற்கு அழைக்கவில்லை. இந்த இடத்துல மாம்ச இச்சைன்னு விலை உயர்ந்த ஆடையை நான் அணிவது தவறு, அப்படி இல்லை. விலை உயர்ந்த உணவை நான் உட்கொள்வது தவறு, அந்த காரியத்தை அடிப்படையில் எழுத சொல்லவில்லை. இந்த இடத்துல மாம்ச சிந்தனை குறித்து, மாம்ச இச்சைகளை குறித்து, அப்பப்போ வெளிப்படக்கூடிய அந்த கோபங்களை குறித்து, தேவையில்லாத பக்தி வைராக்கியங்களை குறித்து, தேவையற்ற காரியங்களை குறித்து, கொலை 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 செய்ய வேண்டும் என்கிற அந்த எண்ணங்களை குறித்து, அதை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. மாம்ச இச்சைகளை சிலுவையில் அறைய வேண்டும் என்று. இந்த நாளில் மாம்ச இச்சைகளை சிலுவையில் அறைய வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்து உலகத்துக்குரியவர் அல்ல, நீங்களும் உலகத்துக்குரியவர் அல்ல. ஆர்சி பைபிளை போட்டிருக்கு, நான் உலகத்தை சார்ந்தவனாய் இல்லாதது போல இவர்களும் உலகத்தை சார்ந்தவர் அல்ல, உலகத்தை சார்ந்தவர் அல்ல. இந்த காலை வேளையில நீங்கள் உலகத்தை சார்ந்தவர் அல்ல, அதை தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்குள் இருப்பது பரலோக ராஜ்யமாக இருக்கிறது. நீங்கள் பூமிக்குள் இருந்தாலும், நீங்கள் பூமியிலே இருந்தாலும், நீங்கள் பரலோகத்தின் அனுபவத்துக்குள் இருக்கிறீர்கள். நீங்கள் தேவனுடைய குமாரன்கிற அந்த எண்ணத்துக்குள்ளாக வாழ வேண்டும். அந்த சென்ஸ் எப்பவுமே உங்களுக்குள்ள இருக்கணும். நான் தேவனுடைய குமாரனாக இருக்கிறேன், நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன், எனக்குள்ள தேவனுடைய ராஜ்யம் இருக்கிறது, கிங்டம் ஆஃப் காட், எனக்குள்ள பரலோக ராஜ்யம் இருக்கிறது என்ற அந்த சிந்தனையில் நீங்கள் வாழும் பொழுது ஸ்தோத்திரம், உலகம் உங்களை மேற்கொள்வதில்லை. எனவே தீமையிலிருந்து எங்களை காத்துக்கொள்ளும் தான் ஆண்டவர் ஜெபித்தார் பிதாவை பார்த்து. நீங்களும் அப்படித்தான் ஜெபிக்க வேண்டும். பிரச்சனையை பார்த்து பார்த்து போதும் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறேன் என்று சொல்லக்கூடாது, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்தோத்திரம். இனி அந்த வார்த்தை வராதபடிக்கு உலகத்தை ஜெயிக்க உதவி செய்யும். அதுதான் சொல்றார். 17ஆம் அதிகாரம் முந்தி வாசிக்கும் பொழுது 16ஆம் அதிகாரம் யோவான் 16 கடைசியில் சொல்றாரு, 33ல, உலகத்தில் உபத்திரம் உண்டு, உங்களுக்கு உபத்திரம் உண்டு அப்படின்றார். இது எப்படி இருக்கு? உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், தைரியமாறு, நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆமென். உபத்திரம் உபத்திரம் பேசாத. சில பாஸ்ட் உபத்திரம் உபத்திரம் பேசிட்டே இருப்பாங்க. சில ஊழிய உபத்திரம் உண்டு உபத்திரம் உண்டு பேசிட்டே இருப்பாங்க. கிறிஸ்தவ ஜீவியமே உபத்திரம் உபத்திரம் பாடு அப்படிமா. இல்லை இல்லை இல்லை, பாடுபட்டுக்கிட்டே இருந்தால் உலகத்திலே பாடுபட்டுருக்கலாமே. ஸ்தோத்திரம். கிறிஸ்துவை ஏன் ஏற்றுக்கொள்ளணும்? ஸ்தோத்திரம். வியாதி என் பாடு அப்படின்னா வியாதியிலே இருந்திருக்கலாமே. கிறிஸ்து தேவையில்லையே, கிறிஸ்து சுகமாக்குவார் தானே வந்திருக்கிறோம். தரித்திரத்தை கொடுத்து சோதிக்கிற அப்படின்னா தரித்திரத்தில் வெளியே இருந்துக்கலாமே, சபைக்குள்ள வர வேண்டிய அவசியம் இல்லையே. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக தான் சபைக்குள்ள வந்திருக்கிறோம். எனவே உபத்திரம் வரும், அது டெம்பரவரி. அந்த உபத்திரத்தை மாற்றுவார். உபத்திரத்தில் தான் ஒரு காரியத்தை கற்றுக் கொடுப்பாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது.
அது உண்மை கிடையாது. உபத்திரத்திலே ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறாருன்னா பைபிள் அவசியமே இல்லை, வார்த்தை அவசியமே இல்லை. அப்படிங்கும்போது உலகத்தை போல உலக மனிதரை போல நம்ம என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. சோதனை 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 மூலமாக தான் சாதனை, இதெல்லாம் பேசக்கூடாது. இல்லை இல்லை, வார்த்தை உங்களை வாழ வைக்கும். எனவே உலகத்தில் உபத்திரம் உண்டு, டெம்பரவரி பிரச்சனை உண்டாக்கி கொண்டிருப்பார்கள். ஆனாலும் உலகத்தை ஜெயித்த கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். நீங்கள் உலகத்தை ஆள பிறந்தவர்கள், நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள், நீங்கள் உலகத்தார் அல்ல, நீங்கள் பரலோகவாசிகள், நீங்கள் கிறிஸ்துவுடையவர்கள். கர்த்தர்.